இந்த காலம் வறட்சியான காலம், எனக்கு புரியவில்லை. இந்த காலம் வறட்சியான காலம், வருங்காலம் வளமையான காலம். இந்த ஜூன் மாதம் தொடங்கட்டும் ஐயா, நான் நிச்சயமாக எங்களுக்கு நிர்ணயித்த இலக்கை நான் அடைந்து விடுகிறேன் என்று சொன்னார். எனக்கு புரியவில்லை. மே மாதம் வறட்சி, மழை பெய்யும், அதற்கும் இந்த தண்ணிக்கும் என்ன சம்பந்தம்? குடி தண்ணீர் பிரச்சனை ஏற்படலாம், ஆனால் மே மாதத்திலே இந்த குடிக்கிற தண்ணிக்கு என்ன வறட்சி ஏற்படும் எனக்கு புரியவில்லை. என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது சொன்னார், ஐயா பாருங்கள், அங்கே ஒரு பொறியியல் கல்லூரி இருக்கிறது, கிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, கிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, 2003 அந்த கல்லூரி மே மாதத்திலே மூடி கிடக்கும் ஐயா. அதனால் தான் சொன்னேன் வறட்சி என்று சொன்னேன். அங்கே விடுதி இருக்கிறது அல்லவா, அந்த விடுதியும் மூடி கிடக்கிறது. ஜூன் மாதம் இறுதியிலே அந்த விடுதி திறந்து விடும் ஐயா, மாணவர்கள்லாம் வந்து விடுவார்கள், என்னுடைய கடைக்கு குடிக்க வந்து விடுவார்கள், நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைந்து விடுகிறேன் என்று சொன்னார். எனக்கு வேதனையாக இருந்தது. என்னுடைய இளம் தளிர்கள், என்னுடைய எதிர்கால தமிழ் சமூகத்தின், இந்த தேசத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய எம் மாணவ பிள்ளைகள், இவர்கள் குடித்துத்தான் இந்த அரசுக்கு வருவாய் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அது தேவையில்லை என்று அப்படியே நொந்து போய் நான் கிளம்பி வந்தேன். அன்பிற்குரியவர்களை, நான் கிளம்பி வந்தேன். இன்றைக்கு எம்முடைய மாணவர்கள் குடித்துத்தான் அரசுக்கு வருவாய் வர வேண்டும் என்று சொன்னால் அதை விட இழுக்கு அவமானம் வேறு இல்லை என்று அந்த பக்கம் நான் போவதே இல்லை, அந்த பக்கம் நான் போவதே இல்லை. எப்படியாவது என்னை விரைவிலே மாற்றிவிட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் மீது நடவடிக்கை எடுத்தேன். 2 நாளில் என்னை மாற்றிவிட்டார்கள். 2 நாளில் என்னை மாற்றி விட்டார்கள். நான் மாற்றுகின்ற பொழுதெல்லாம் அந்த துன்பத்தை புன்னகையோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற என் துணைவியார் இங்கே வந்திருக்கிறார். எத்தனை முறை துணைவியார் என்று. எம்முடைய இளைஞர்களை இன்றைக்கு திட்டமிட்டே இந்த மதுபோதையில் தள்ளிய இந்த அவலத்தை பார்த்து நான் கொதித்து போயிருக்கிறேன். எனவே மாற்றப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டும். எனவே நான் எண்ணி பார்க்கிறேன், மதுரையிலே நான் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த பொழுது ஒரு நாள் ஒரு 60 கடைகளை, மதுபான கடைகளை ஆய்வு செய்வதற்கு உத்தரவிட்டு நானே செல்கிறேன். ரோஸ்கோர்ஸ் பகுதியிலே, ரேஸ்கோர்ஸ் பகுதி, கோரிப்பாளையம் பகுதிகளிலே நானே ஆய்வு செய்கிறேன். அப்பொழுது ஆய்வு செய்கின்ற பொழுது என்னை ஆய்வு செய்வதை பார்த்து விட்டு ஒரு குடிமகன் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? Sir, collector sir, I appreciating sir அப்படிங்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, குடிச்சா இவ்வளவு அழகா ஆங்கிலம் வருதுன்னு. ஐ அப்ரிசியேட்டிங்கிறான். அதாவது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல தொடர்ந்து கண்டினியூஸ் பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸுக்கு போறான். அவனுக்கு வந்தது அப்படிதான், I am அப்ரிசியேட்டிங்கிறது I appreciating sir, collector sir அப்படிங்கிறான்.
அப்படிங்கிற ஆங்கிலம் குடித்தால் என்னுடைய மக்களுக்கு மிக அழகாக வருகிறது என்பதை அப்பொழுது புரிந்து கொண்டேன். அப்பொழுது புரிந்து கொண்ட அந்த ஆய்வுக்கு அடுத்த ஒரு கடையிலே ஆய்வு செய்கிற பொழுது ஒரு 18 வயது இளைஞன், ஒரு 18 வயது இளைஞன், அவனை பார்த்து அவன் குடிக்கிறான். 2-3 மாணவர்கள் குடிக்கிறார்கள். நான் நொந்து போனேன், நொந்து போனேன். எம் இளம் தளிர்கள், எந்த பெற்றோர்களினுடைய நம்பிக்கையை அவர்கள் தக்க வைக்க வேண்டுமோ தகர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து நான் நொந்து போனேன். என் சமூகத்தை ஆழமாக நேசிக்கின்ற என்னை போன்ற இந்த இளைஞர்களை ஆழமாக நேசிக்கின்ற என்னை போன்ற கலைஞர்கள் பார்க்கிற பொழுது வேதனை தான் அடைவோம். வேதனை அடைந்தேன். நான் கோபப்பட்டு கேட்டேன், எங்கே படிக்கிறாய் என்று கேட்டேன். கல்லூரியை சொன்னான். கல்லூரியிலே என்ன வயது என்று கேட்டேன். 18 வயது என்று சொன்னான். 18 வயதில் என்ன, எதற்காக இங்கே வந்திருக்கிறாய் என்று கேட்டேன். ஐயா, நண்பனுக்கு பர்த்டே, அதனால் வந்தேன் என்று சொன்னான். பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டுங்கள், எதற்கப்பா இங்கே மது குடிப்பதற்கு வருகிறீர்கள் என்று சத்தம் போட்டு விட்டு அப்படியே அனுப்பிவிட்டேன். வெளியிலே அனுப்பிவிட்டேன். வெளியிலே அனுப்பி அந்த கடைக்காரர்களை நான் சத்தம் போட்டேன், அந்த பார்க்காரர்களை சத்தம் போட்டேன், சத்தம் போட்டேன். ஏன் இது போன்ற இளம் தளிர்களை மாணவர்களை அனுமதிக்கிறீர்கள் என்று சொன்னேன். இன்றைக்கு என் சமூகம் திட்டமிடப்பட்டு இன்றைக்கு இந்த மது போதையில் தள்ளப்பட்டிருக்கிறது. என் சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டும். ஏன் என் இளைஞர்களுக்கு கோபம் வரவில்லை? உங்களுக்கு அறக்கோபம் வர வேண்டும். You need to have righteous anger என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு அறச்சீற்றம் இருக்க வேண்டும்.